Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி north Indian style rava laddu எப்படி செஞ்சு பார்க்குறோம். இரநூறு கிராம் ரவை, இரநூறு கிராம் சர்க்கரை, நூறு கிராம் நெய், ரெண்டு ஏலக்காய், முந்திரி தேவையான அளவு. ஒரு வா நல்லா அடிகனமான வாணலை வச்சு ரவையை முதல்ல லைட்டாக வறுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா வறுக்கணும். ரவை கருகக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரவையை வறுக்கணும். வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். நான் ஒரு நூறு எம்எல் நெய்யை விட்டு நல்லா வாசனை வர மாதிரி நல்லா வறுத்தாச்சு ரவையை. இரநூறு எம்எல் ரவைக்கு இரநூறு எம்எல் சர்க்கரையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய். ரவையை நல்லா வறுக்க விட்டு நூறு எம்எல் நெய்யை விட்டு நல்லா ரவையை நல்லா வறுக்கணும். ரவை வந்து செவக்கக்கூடாது, கருகக்கூடாது. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ரவை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தாச்சு. பொடிச்சு வச்சுருக்க இரநூறு சர்க்கரையை அதில் போடணும். சர்க்கரையும் ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காயும் போட்டு நல்லா அதில் ரவையோட சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். மூடி போட்டு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ரவை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அதை பொடிக்கணும். ரவையும் சர்க்கரையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்கணும். பொடிச்சிட்டு நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு உருண்டையாக நல்லா அழகாக உருட்டணும். கொஞ்சம் லைட் சூடாக இருக்கும் போதே உருட்டணும். நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ரவா லட்டு. ஸ்கூல் லீவுக்கு பசங்களுக்கு நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சன் சிம்பிளாக இருக்கும், ஈஸியான ஸ்வீட்.